சிற்றம்பலம் நான் முகன் முதலா வானவர் தொழுதல ஈரடியாலே மூவுல கலந்து நால் திசை முனிவரும் ஐம்புலன் மலர போற்றிசை கதிர்முடி திருநெடுமாலன்று அடிமுடி அறியும் ஆதரவதனில் கடுமுரணேனம் ஆகி முன்கலந்து எழுத்தளம் உருவ இடந்து பின் எய்த்து ஊழி முதல்வ சயசய என்று வழுத்தியும் மலரடி இணைகள் வழுத்துதற் கடல் உலகினில் யானை முதலா எறும்பு இராய ஊனமில் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுட பிறப்பினுள் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவினில் பிழைத்தும் ஒருமதி தான் இருமையில் பிழைத்தும் இருமதி விளைவின் ஒரு மயில் பிழைத்தும் மும்மதி தன்னுள் அம்மதம் பிழைத்தும் ஈர திங்களில் பேரருள் பிழைத்தும் அஞ்சு திங்களில் முஞ்சுதல் பிழைத்தும் ஆறு திங்களில் ஊரலர் பிழைத்தும் ஏறு திங்களில் தாழ்புவி பிழைத்தும் எட்டு திங்களில் கட் பிழைத்தும் ஒன்பதில் துன்பமும் பிழைத்தும் தக்க தசமதி தாயோடு தான் படும் துக்க சாகர துயரிடை பிழைத்தும் ஆண்டுகள் தோறும் அடைந்த காலை ஈண்டியும் இருத்தியும் என பல பிழைத்தும் காலை மலமோடு கடும் பகல் பசி நிசி வேலை நித் ும் கரும் குழல் செவ்வாய் வெண்ணகை கார்மையில் நெருங்கி மதர்த்து கச்சர நிமிர்ந்து கதிர் முன் பனைத்து எய்த்திடை வருந்த எழுந்து புடை பறந்து ஈர்க்கிடை போக இளமுலை மாதர்த்தம் கூர்த்த நயன கொள்ளையில் பிழைத்தும் பி உலகர் பெருந்தூரை பரப்பினுள் மத்த களிரெனும் அவாவிடை பிழைத்தும் கல்வி என்னும் பல்கடல் பிழைத்தும் செல்வம் என்னும் அல்லலில் பிழைத்தும் நல்குறவெண்ணும் தொல்விடம் பிழைத்தும் புல்வரம்பாய பல துறை பிழைத்தும் தெய்வம் என்பதோ சித்த ி முனிவு இல்லாத பொருள் அது மாறு கோடி மாயா சக்திகள் வேறு வேறு தம் மாயைகள் தொடங்கின ஆத்தம் ஆனார் அயலவர் கூடி நாத்திகம் பேசி நாத்தலும் வேறினர் சுற்றம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற் ஸ்ரீ அழைத்து பதறினர் பெருகவும் விரதமே பரமாகவே சரதம் ஆகவே சாத்திரம் காட்டினர் சமயவாதிகள் தத் மதங்களே அமைவதாக அரற்றி மலைந்தனர் மாயா வாதம் என்னும் சண்ட மாருதம் சுளித்தடி தார்த்து உலோகாயதனெனும் ஒன் திற்பாம்பின் கலாபேதத்தை விடம் எய்தி அதில் பெருமாயை என பல சூழவும் தப்பு ப்பே தாம் பிடித்தது சலியா தழளது கண்ட மெழுகது போல முருகி அழுது உடல் கம்பித்து ஆடியும் மலறியும் பாடியும் பரவியும் கொடிரும் பேதையும் கொண்டது விடாதேனும் படியே ஆகினால் இடையரா அன்பின் பசுமரத்தாணி அறைந்தால் போல கசிவது பெருகி கடலென மருகி அகம் குழைந்து அணுகுலமாய்மை விதிர்த்து சகம்பேய் என்று அம்மை சிரிப்ப நானது ஒழிந்து நாடவர் பழித்துறை பூனது ஆக கோணுதலின்றி சதுரிழந்தறிமால் கொண்டு சாரும் கதியது பரம அதிசயமாக கற்றாமணம் என கதறியும் பதறியும் மற்றோர் தெய்வம் கனவிலும் நினையாது அறுவரத்து ஒருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை திருமையென்று இகழாதே திருவடியினையை பிரிவினை அறியா நிழலது போல முன்பின்னாகி முனியாது அத்திசையென் வினைந்து உருகி நெக்கு நெக்கு ஏங்கி அன்பெனுமாறு கரை புரள நண்புலம் ஒன்றே நாத என்று அறற்றி உரை தடுமாறி உரோமம் சிலிர்ப்ப கரமலர் முட்டித்து இருதயம் மலர கண்களி கூற நுண்துளி அரும்ப சாயா அன்பினை நாள்தோறும் தழைப்பவர் தாயே ஆகி வளர்த்தனை போற்றி மெய்த்தரு ஆகி வினை கெட கை தரவல்ல கடவுள் போற்றி ஆடக மதுரை அரசே போற்றி கூடல் இலங்கு குருமணி போற்றி தென்திலை மன்றினுளாடி போற்றி போற்றி மூவா நான்வரை முதல்வா போற்றி வெல் கொடி சிவனே போற்றி விகிர்தா போற்றி கல்நாருத்த கனியே போற்றி காவாய் கனக குன்றே போற்றி ஆயன் தன கருளாய் போற்றி படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி இடரை களையும் என் தாய் போற்றி ஈசா போற்றி இறைவா போற்றி தேசா பழுங்கின் திரளே போற்றி அரைசே போற்றி அமுதே போற்றி விரைசே சரண விகிதா போற்றி வேதி போற்றி விமலா போற்றி ஆதி போற்றி அறிவே போற்றி கதியே போற்றி கனிய போற்றி நதிசேசடை நம்பா போற்றி உடையாய் போற்றி உணர்வே போற்றி கடையே நடிமை கண்டாய் போற்றி ஐயா போற்றி அணுவே போற்றி சைவா போற்றி தலைவா போற்றி குறியே போற்றி குணமே போற்றி நெறியே போற்றி நினைவே போற்றி வானோர்கரிய மருந்தே போற்றி ஏனோர் கெளிய இறைவா போற்றி மூவேல் சுற்றம் முரணுறு நரகிடை ஆளாமே அருள் அரசே போற்றி தோளா போற்றி துணைவா போற்றி வாழ்வே போற்றி என் வைப்பே போற்றி முத்தா போற்றி முதல்வா போற்றி அத் தா போற்றி அரணே போற்றி உரையுணர்விறந்த ஒருவ போற்றி விரிகடல் உலகின் விளைவே போற்றி எளிய அழகே போற்றி கருமுகிலாகிய கண்ணே போற்றி மண்ணிய திருவருள் மலையே போற்றி என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கல சென்னியில் வைத்த சேவக போற்றி துழுத கை துன்பம் துடைப்பாய் போற்றி அழிவில் ஆனந்த வாரி போற்றி அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி முழுவதும் இறந்த முதல்வா போற்றி மானேர் நோக்கி மணாளா போற்றி தமர தாயே போற்றி பாரிடை ஐந்தாய் பறந்தாய் போற்றி நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அழிப்பவர் உள்ளத்து அமுதே போற்றி கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி நனவிலும் நாயர்க்கு அருளினை போற்றி இடை மறுதுரையும் எந்தாய்ப் போற்றி சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி சீரார் திருவை யாரா போற்றி அண்ணாமலையும் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி ஏகம்பத் துறையந்தாய் போற்றி பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி பராய்த்துறை மேவிய பரனே போற்றி சிராபழி மேவிய சிவனே போற்றி மற்றோர் பற்றிங்கு அரியன் போற்றி கு போற்றி கோவிய கோவே போற்றி ஈங்கோய் மலையம் எந்தாய்ப் போற்றி பாங்கார் பழனத்து அழகா போற்றி கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி அடைந்தவர் கருளும் அப்பா போற்றி இத்தி தன்னின் கீழிரு மூவர்க்கு அத் திக்கு அருளிய அரசே போற்றி தென்னாடுடைய சிவனே போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி ஏன குருளைக்கு அருளினை போற்றி மான கையிலை மலையாய் போற்றி அருளிட வேண்டும் அம்மான் போற்றி இருள் கெட அருளும் இறைவா போற்றி தளந்தே நடியேன் தமியேன் போற்றி களம் கருத அருளாய் போற்றி அஞ்சே லென்றிங்கு அருளாய் போற்றி நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி அத்தா போற்றி ஐயா போற்றி நித்தா போற்றி நிமலா போற்றி பத் போற்றி பவனே போற்றி பெரியாய் போற்றி பிரானே போற்றி அரியாய் போற்றி அமலா போற்றி கோல நெறியே போற்றி முறையோ தரியேன் முதல்வா போற்றி உறவே போற்றி உயிரே போற்றி சிறவே போற்றி சிவமே போற்றி மஞ்சா போற்றி மணாலா போற்றி பஞ்சேரடியா பங்கா போற்றி அலந்தே நாயே நடிகேன் போற்றி இலங்கு சுடர் எம் மீசா போற்றி கவை மேவிய கண்ணே போற்றி குவைப்பதி மலிந்த கோவே போற்றி மலை நாடுடைய மண்ணே போற்றி கலையாரிகே சரியாய் போற்றி திருக்கழு குன்றில் செல்வா போற்றி பூவன தரணே போற்றி அருவமும் உருவமுனாய் போற்றி மருவிய கருணை மலையே போற்றி துரியமும் இறந்த சுடரே போற்றி தாகிய தெளிவே போற்றி தோளாமு േ പോവ അൻപാ പോറ്റി ആറ മുുദേ ശിവ പോറ്റി മന്ദ്രമാമലൈ யாய் போற்றி எந்தமை உய்ய கொள்வாய் போற்றி புலிமுலை புல்வாய் கருளினை போற்றி அலைக்கடல் மீமிசை நடந்தாய் போற்றி கருங்குருவிக்கன்று அருளினை போற்றி இரும்புலன் புலர இசைந்தன போற்றி படியுற பயின்ற பாவக போற்றி அடியொடு நடு ஆனாய் போற்றி நரகொடு ஸ்வர்க்கம் நாநிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினைப் போற்றி ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி செழுமலர் சிவபுரத்தரசே போற்றி கழுநீர் மாலை கடவுள் போற்றி தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி பிழைப்பு வாய்ப்பொன்று அறியானாயேன் உழைத்த சொல்மாலை கொண்டருள் போற்றி புறம்பல எரித்த புராண போற்றி பரம்பரஞ்சோதி பரனே போற்றி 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 புயங்க பெருமான் போற்றி போற்றி புராண காரண போற்றி போற்றி சயசய போற்றி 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 செயசைய போற்றி त्रिचित्रं बलम्